நானும் பண்டையாரு சண்டை போட்டுக்கிறது போய் நீங்களும் மாயாண்டி அடிச்சு போயிட்டு என்னமாமா உனக்கு தெரியாத அப்புறம் அந்த பயனை தட இல்லாத முட்டமா பாக்கணும் அப்பதான் என் மனசே ஆறும் அது கிடக்கு விடுங்க செங்கோட உனக்கு ஒண்ணு சொல்லணும்னு நினைக்கேன் என்னங்க பண்ணையாருக்கு எல்லா வசதியும் இருக்கு அதோட எல்லாத்தையும் கவனிச்சுக்கிறதுக்கு ஒரு படிச்ச பையனும் இருக்கான் அவனை என்னத்தங்க அதிசயமா படிச்சு குளிச்சு போட்டா என்ற பிறந்தவ இல்லைங்களா என்னத்தாரு பொண்ணு தானே இந்த பாரு செங்கோடா உன்னை நம்பித்தான் அவங்க அம்மாவும் உன் தங்கச்சியும் இருக்காங்க உனக்கு இப்படி திடீர்னு திடீர்னு கோவம் வந்துடுது ஏதாவது ஒன்று ஆயிட்டா அந்த ரெண்டு பொண்ணுங்க நிலைமை என்ன ஆவறது யோசனை பண்ணி பார்த்தியா அதனால இனிமேல் இப்படி தனியாக புறம் போட்டு ஆமாங்க இந்த சமாசாரத்தை உங்களுக்கு யாருன்னு சொன்னா யார் சொல்ல போறா உனக்கு கட்டிக்கிறாவதான் சொல்லுவா யாருங்க என் பொண்ணு ரெங்கம்மா ரங்கமாவா சொன்னார் ஆமா நான் வரணும் நான் பாப்பா நீயே உங்களுக்கு தெரியாதுங்க அந்த ஆளை பத்தி நீ சும்மாவா என்னங்க நீங்க போங்க ஆமா மாயாண்டி ஆஹ் உனக்கும் மாமனுக்கு ஏதாவது வாங்கலோ ஐயா நீங்க இருக்கேன்னு சும்மா விட்டேன் இல்ல நான் கை எழுந்திருப்பேன் அவனே ஆஹ் சரி சரி அதே நினைச்சிக்கிட்டு இருக்காத கழுத எப்படி

நான் அவங்கள ரொம்பவும் கேட்டுக்கிறேன் எளுக்குள்ளே எவதான் திறந்தவை எடுத்து சொல்லடி தங்கச்சி மலருவதெல்லாம் உலருவதும் மறந்திடமே நாம் மனிதரை போலே

என்னோட அகிலாண்டத்தை பயமுறுத்துற உங்க மாயாண்டி அண்ணனும் நீங்களும் சோம்பேறி பசங்களா வேலை வெட்டி இல்லாம ஊரை சுத்துறது எவங்கிட்டயாச்சும் வம்ப வளர்த்து உதைய வாங்கிக்கிட்டு அம்போன்னு இங்க வந்து நிக்கிறது போனா போன பாவ புண்ணியத்துக்கு மிச்சம் மீதி இருக்கிற தோசை இட்லிய கொடுத்தா தின்னுட்டு என்னையே அதிகாரம் பண்றீங்களா ஏன்டா இப்படியே உங்களுக்கு சுட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தா என் கேட்டு என்னடா ஆகிறது நீ இப்ப இவ்வளவு பேசுறியா இப்ப என்னடா உங்க அக்கா காலத்துல பேசுவேன் பேசுவாங்க

இன்னைக்கு தாபாங்கட்ட மூணசா இந்த 5 ரூபாயா பாப்பேன் பச்சமுத்து எடு எதுக்குடா ரூபா 5 இல்ல கொடுத்து இருக்காரு ஏய் வைங்கடா பலார தட்டு இருக்கலங்க சின்ன எட்டு தட்ட கொடுக்குறோம் டேய் நீ மூய் கலந்துடாத டேய் மூச்சவே பசி பசி என்ன மண்டபத்துக்கு அது என்ன ஆச்சு கேக்குறியா நம்ம பன்னியாரே இந்த செங்கோடன்

எமகள் ஒரு லட்சம் ஆயுத எருமகள் ஒரு லட்சம் என்ன தண்ணி எல்லாம்

அடி தாரா தலையில் கனகாம்பரம் அடையா சிதம்பரோ எடுப்பில பி தாம்பரம் அடி சிதம்பரம் ஓ தலையில் கண் அடையாள தவிக்கிறோ அடையாள மலக்கிறோ

வச்சு மாச கணக்கம் அழுப்புறோம் மனசுக்குள்ளே அடக்கி வச்சு மாச நீ கணக்கம் அழுப்புறோம் எழுப்புறோம் மனசுக்குள்ளே அடக்கி வச்சு மாச கணக்கம் அழுப்புறோம் நீ மறந்து போட்டே தூங்கினாலும் எழுப்புறோம் பவுச பார்த்து பந்து போல பாஞ்சு பாஞ்சு குதிக்கிறோம்

அப்புறம் எடுத்த எந்த காரியமும் இனிமே ஜெயந்தான் உங்ககிட்ட கேட்காமலே எல்லா விஷயத்தையும் நானே முடிச்சுட்டேன் எந்த விஷயத்துக்கு என்ன பயாண்டி ஏன் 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 நீங்க பயப்படுறீங்க உங்கள் மேலே ஒரு தப்பு வராமல் நான் பார்த்துக்கறேன் மாயாண்டி என் மனசு ஒத்துக்கலப்பா என்ன இருந்தாலும் என் கூட பிறந்த தங்கச்சி மகன் அவனை நீ கொள்றேன்னு சொன்னதும் என் ரத்தமே துடிக்கணும் நீங்கள் ஒன்று உங்களை அடிக்கிறேன்னு சொன்ன ஒன்று என் உடனே துடிச்சுதே உங்களை தாய் மாமேனு கூட பார்க்காம உங்கள் சண்டைக்கு வர்றான் நான் எங்கள் மாமன் கூட பேசிக்கிட்டு இருந்தா என்கிட்ட வம்பு சண்டைக்கு வர்றான் என் முறை பொண்ணு ரெங்கமாலை பூட்டிட்டு போய் தனியாக ரகசியம் பேசுறான் இதையெல்லாம் கண்ணால் பார்த்த விற்பாடு இந்த மாயாண்டி சும்மா இருப்பானா இதுக்கு நீங்கள் என்ன சொல்லுறீங்க மாயாண்டி அதெல்லாம் முடியாது சொல்லுங்க இதுக்கு மாயாண்டி இது இருக்கு முள்ள பேசு உனக்கு முள்ள பேசவே தெரியலை எந்த விஷயத்தை எங்கே பேசணும் எப்போ பேசணுங்கிறதே புரியுதுன்னப்பா நீ ஒரு குழந்தை மாதிரிவா நீ பாய நான் சொல்றேன் எதுக்கு நான் சொல்ல வர்றேன்னு கேட்டா என்ன சொல்லுங்க தெருவில் எப்போ பார்த்தாலும் நாலு பாய் நாயா பேயா அலைஞ்சுக்கிட்டு இருக்கான் ஆமா நேத்துிறது அவங்க காதுல விழுந்துச்சுன்னா சின்ன தானே இது என்னத்துக்கு நமக்கு ஐயாண்டி நான் ஒரு விஷயம் சொல்றேன் காள நீ எதை சொன்னாலும் நான் ஒத்துக்கறேன் அந்த பயல கொல்றேன்னு சொல்ற பாரு என் மனச்சடன் தரலப்பா என் மனச்சடன் சரி அவனை முடிச்சுறேன் மூரி ஆ அத வேண்டாம் செய் ம் எது எது போடுற காதுக்கு பாரு ஏய் ஏய் இருப்பா சரி

எடுங்க எடுங்க ஆஹ் எது இது நெருப்பட்டி வச்சிருக்கிறியா இல்லை நானே கொடுத்துறேன் பத்த வச்சுட்டியா ஓஹோ பத்த வச்சிட்டேன் பத்த வச்சுட்டேன் பத்த வச்சுட்டேன் ஏன்பா ஏ நீங்க ஒண்ணு இந்த எல்லாம் கொடுத்த அந்த பய திமிர அடக்க வேணாம் அதுக்கா நூறு ரூபா ஆளை கொள்றதுன்னா ஐநூறு காலை கைய ஒடிக்க முந்நூறு பூமையடி அடிக்க இரநூறு வாய் மிரட்டலுக்கு நூறு அடப்பாவி என்னப்பா மளிகை கடையில சாமானுக்கு விலை சொல்ற மாதிரி மனுஷன் உயிருக்குள்ள விலை சொல்லிக்கிட்டு இருக்கிற நீங்க ஒண்ணு இந்த ஐட்டமே தனி நீங்க பணத்தை எடுக்க பணம் பணம் பணா பணம் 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 எங்கப்பா போகுத வேலையை முடிச்சுக்கிட்டு வாயா பணத்தை தர்றேன் தெரியுங்க அப்படே இருக்கானே அதங்கிட்ட ஏன் வீட்டு விவகாரத்திலே தலையிட மாட்டேன்னு ஒரு கடுதாசில எழுதி வாங்கிக்க கடுதாசிலேயே ஆமா அப்புறம் அவன் தங்கச்சி கிட்டையும் என் மகனை கல்யாணம் பண்ண மாட்டேன்னு ஒரு வரி அந்த கடுதாசியில கோடியில எழுதி வாங்கிக்க போது எனக்கு ஓ இன்னொரு விஷயம் இல்ல சொல்றது நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க கச்சிதமா முடியும் இந்த மாயாண்டி திட்டமே வெட்டு ஒண்ணுதான் துண்டு ஒண்ணுதான் அது என்னப்பா வெட்டு ஒண்ணு துண்டு ஒன்னு தெரியாத உங்களுக்கு இந்த சித்திரவதைன்றாங்களே அது இந்த மாயாண்டி சத்து புட்டு ஆக வேண்டி கையிலே வளவியெல்லாம் கலகலன் ஆடையிலே உன் காலிலே கொலு சுரண்டும் ஜதி தொடையிலே கஞ்சிப்பானை தூக்கிக்கிட்டு காணாமே சுண்டுனை போட்டுக்கிட்டு போறவளே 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 பொண்ணு என்ன புரிஞ்சுக்காமே போறியனி சின்ன ரங்கம் ரங்கம் போறவளே போறவளே பொண்ணு என்ன புரிஞ்சுக்காமே போறியனி சின்ன ரங்கம் ரங்கம் காடு வயல படைச்சே கலப்பயே படைச்சா படச்சி உன் கண்ணு ரெண்டையும் படைச்சா நேச மச்சா சொல்லு மச்சா என்ன மச்சா அப்படி பாக்குறீங்க ஏறு ஓட்டி சோறு காட்டும் ஆச மச்சா போனா படிக்குமாயே சின்ன ரங்க ரங்கம் ஆறு மாறா பேச வல்லே பொண்ணு ரங்கோ ரங்கம் பொண்ணு ரங்கம் கஞ்சி ஆறி போனா பொடிக்குமாய சின்ன ரங்க ரங்கம் காமே போறிய நீ சின்ன ரங்கம் ரங்கம் போறவளே போறவளே பொண்ணு ரங்கம் புரிஞ்சுக்காமே போறிய நீ சின்ன ரங்கம் இருக்கும் நல்லா இருக்கு போற போட்டு உனக்கு என்னடா பேச்சுன்ற தடத்தை பார்த்துட்டு நீ போடா கேட்கிற கேள்விக்கு சரியா பதில் சொல்லல எந்த செய்வே என்ன செய்வன ஒருத்தார்க்கு ஒரு நாள் இன்பம் ஒருத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ் அப்படின்னா என்னமா அப்படின்னா

நடந்தான் <laughs> <laughs> அவசிரி தனவாரி போய் என் மகன் தெரியாம இந்த காரியத்தை செய்துட்டு இனிமே என் மகன் இப்படி எல்லாம் செய்யவே

என் வீட்டுக்காரையும் கூரை விட்டு போக வச்சு என் மகனையும் என்னை விட்டு பிரிக்கிறதுனா நீங்க என்ன நாள் ஆபத்தை காணப் போறீங்க நாம ரெண்டு பேரும் ஒரு தாய் பிள்ளைங்கிறது நினைக்க வேண்டாம் நான் கஷ்டப்படுறது உங்களுக்கு சங்கடமா தெரியலையா உங்க ரத்தம் துடிக்கலையா அண்ணா குடும்ப நடுத்தரவா நிக்கிறது உங்களுக்கே சம்மந்தமா இருக்காண்ணா அண்ணா அவன உன் மாவனை இப்படி பண்ணிட்டேன் அவன செலவு அப்படின்னு வச்சிருந்தான் அவனுக்கு எப்படி பார்த்தோம் சும்மா இருக்கா என் வயிறு அம்மா கிட்ட தெரி இந்த பயல துண்டு துண்டா வெட்டி தூக்குல மாட்டான் என் மனக்கா அப்படிலாம்

இந்த பள்ளி எங்க தலைமையிலேயே போகட்டும் நீயோ அம்மாவும் எனக்காக கச்சரி தோட்ட வந்து போடாதீங்க அம்மா சாக்கத்தை